நீதிமன்றம் கிளீன் சிட்டு கொடுத்துருச்சு, கைது பண்ணுங்க. அதே சமயத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும். நீங்கள் வேணும்னு கேட்குறீங்க, அரசாங்கத்துக்கு பயமா நடுக்கமா அப்படி. இதுக்கு பின்னாடி பிஜேபி ஆர்எஸ்எஸும் இருக்காங்க. ஒரு கோத்ரா ரயில் எரிப்பு, பெஸ்ட் பேக்கரி, தேர்தல் நெருங்க நெருங்க நான் தான் சொல்கிறேனே, இது முதல்.
நீதிபதி செந்தில்குமார் அவர்கள் வந்து திமுகவுக்கு ஆதரவா வந்து தீர்ப்பு சொல்லியிருக்காரு. திமுகவுக்கு வந்து முன்னாள் வழக்கறிஞராக அவர் இருந்திருக்காரு.
உலகமே சொல்றது நீ தான் குற்றவாளி. இதெல்லாம் கண்டுபிடிச்சு சொல்றதுக்கு ஒரு கோர்ட் வேணுமா, அதுக்கு ஒரு ஜட்ஜி வேணும். அந்த ஜட்ஜி மேலே உடனே நீ வந்து அவர் திமுக காரன்ப, ஆர்எஸ்எஸ் காரர்களால் உருவாக்கப்பட்ட இதுக்கு திமுக சேர்ந்த ஜட்ஜி தான் தீர்ப்பு கொடுக்குறாங்க. இது ரெண்டுமே இது தமிழ்நாட்டில் இருக்கிற உயர் நீதிமன்றம் கொடுத்துருக்குது. பின்னணியில் வந்து அமித்ஷாவெல்லாம் இருக்கிறதுனால அவங்க அவ்வளோ சுலபமாக விட மாட்டாங்க. உச்ச நீதிமன்றத்துக்கு போடுவாங்க, அங்கே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வந்துடுவாங்க. அதனால தான் அவங்க தைரியமாக இருக்காங்க, இதை ஒன்றும் பண்ணிட முடியாது. உன் மேலே செருப்பு வீசினாங்க, உடனே என்ன சொல்லிவிட்டா, செந்தில் பாலாஜி பேசும்போது தான் செருப்பு வீசினான்னு கதை விட்டேன். ஒரு ஆள் மயக்கம் போட்டு விழுந்திருக்காரு, பேச்சை நிறுத்திங்க, ஆள் மயக்கம் போட்டு விழுந்திருக்காரு, நிறுத்துங்க நிறுத்துன்னு கத்துறாங்க. நீ பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்க, கோவத்தில் செருப்பை வீசுறாங்க. வீடியோ இன்னைக்கு இருக்குது. ஒரு வார்த்தை அனுதாபம் தெரிவிச்சு இறந்தவர்களுக்கு நான் பொறுப்பெடுத்துக் கொள்ளுகிறேன், எதாவது ஒரு வார்த்தை ஒன்றுமே சொல்லாமல் எனக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லைங்கிற மாதிரி பேசுகிறேன். மறுநாள் நீ ஆயுத பூஜை கொண்டாடுற, எந்த கூச்சமும் நாச்சமும் இல்லை.
ஆதவ் அர்ஜுனா வந்து எக்ஸ்தலத்துல போட்ட ஒரு பதிவு. ஸோ இந்த ஒரு கேள்வியும் வந்து நீதிபதி எழுப்பியிருந்தாங்க. அவர் மேல ஏன் இன்னும் நடவடிக்கை எடுக்கல?
முன்ஜாமீன் அவங்க கேட்டிருக்காங்க, கொடுக்கலன்னும் போது கைது செய்யுங்கன்னு தான் அர்த்தம். விஜய்க்கு அதே தான், ஏன் கைது செய்யவில்லைன்னு கேட்குறாங்க. கோர்ட்டே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குது. ஆக்ஷன் எடுத்தாருன்னா அதுக்கப்புறம் மீள முடியாத அளவுக்கு பயங்கரமான ஆக்ஷன் எடுத்தாரு. இஷ்டத்துக்கு பேசிவிட்டார் தம்பி, பாவம், ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவரை காப்பாற்றுங்க, விஜயை தான் காப்பாற்றணும். நீ
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பது அரசியல் விமர்சகர் டாக்டர் காந்தராஜ் அவர்கள். வணக்கம் சார். கரூர் சம்பவத்துக்கு அப்புறமா வந்து நேற்று மதுரை உயர்நீதிமன்றத்திலயா இருக்கட்டும், அதே மாதிரி சென்னை உயர்நீதிமன்றத்திலும் வந்து தீர்ப்புகள் வந்து வெளியாகி இருக்கு. இந்த ஒரு சம்பவம் வந்து ஒரு மேன் மேட் டிசாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
அது தெரிஞ்சது தானே. ஒரு வாரமாக இதை தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். ரொம்ப காலத்துக்கு பிறகு ஒரு கூட்ட நெரிசலில் வந்து, கூட்ட நெரிசலில் சாகிறதுங்கிறது நம்ம ஊரில் அவ்வளோ இருந்ததில்லை. ஒரு காலத்தில் திருவிழாக்கள் நடந்த, பெருசாக நடந்த காலத்துல எல்லாம் இருந்திருக்குது. 63ன்னு ஒரு இது நடக்கும். இப்போ நான் இன்றைக்கி வரல நடக்குது மயிலாப்பூரில். 63 நாயன்மார்களையும் பல்லக்கில் வச்சுருக்கோம். ஒரு காலத்தில் 50களில் என்னன்னா, அந்த 63 திருவிழாவுக்கு போய் காணாமல் போன குழந்தைகள்னு ஒரு கதை உண்டு அந்த காலத்தில். அந்த காலத்தை அப்போ வந்த படங்கள் எல்லாமே 63 திருவிழாவில் காணாமல் போன குழந்தை திருப்பி கிடைச்ச மாதிரி தான் கதையாக வரும்.
அந்த அளவுக்கு அந்த விழாக்கள்னா அப்படிலாம் இருந்த ஒரு காலத்தில் இருந்தது. இன்னைக்கு வந்து இந்த அரசியல் கூட்டத்தில் இது நடந்திருக்குது. அந்த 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 மாதிரி திருவிழா கூட்டம் மாதிரி வந்து வேடிக்கை பார்த்து நடந்திருக்காங்க. நீதிமன்றங்கள் கொடுத்துருக்காங்க, தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. இது ரெண்டுமே இது தமிழ்நாட்டில் இருக்கிற உயர் நீதிமன்றம் கொடுத்துருக்குது. அவர் பின்னணியில் வந்து அமித்ஷாவெல்லாம் இருக்கிறதுனால அவங்க அவ்வளோ சுலபமாக விட மாட்டாங்க. உச்ச நீதிமன்றத்துக்கு போயிடுவாங்க, அங்கே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வந்துடுவாங்க. அதனால தான் அவங்க தைரியமாக இருக்காங்க, இதை ஒன்றும் பண்ணிட முடியாது அப்படிங்கிற தைரியத்தில் இருக்கிறாங்க. இங்கே வந்து தீர்ப்பு வந்திருக்குது. அந்த தீர்ப்பை நம்ம வந்து ஏற்றுக்கிறோம். நம்ம எல்லாரும் சொன்னது தான் தீர்ப்புலையும் அதுதான் வெளியே வந்திருக்குது. நாங்கள்லாம் வந்து அதிகாரப்பூர்வம் இல்லாத ஆட்கள் நாங்கள் சொன்னதெல்லாம் நீதிமன்றம் சொன்னது வந்து அதிகாரப்பூர்வம் சட்டப்பூர்வமாக அவங்க வந்து அணுகி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இதை அவங்க வந்து சுலபமாக உடச்சி போட்டுருவாங்க, சுலபமாக உடச்சி போட்டுருவாங்க. எனக்கு நம்ம உச்சநீதிமன்றம் போச்சுன்னா இந்த நீதிமன்றங்களுக்கு இதே கிடையாதுன்னு சொல்கிறதுக்கு அங்கே வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இவருடைய பின்னணியில் இருக்கிறது முழுக்க வந்து RSS group. RSS group அந்த ஜட்ஜஸ் அங்கே உச்ச நீதிமன்றத்தில் நிறையா ஜட்ஜஸ் RSS அந்த ஜட்ஜுக்கிட்ட கொண்டு போய் விட்டால் முடிஞ்சு, அவ்வளோதான். இது ஒன்றும் பெருசாக இதை நம்ம வந்து நம்ம திருப்திக்கு வேணால் பேசிக்கலாம், நீதிமன்றமே சொல்லிடுச்சுன்னு பேசிக்கலாம். அது ஒன்றும் ஆகாது, அது ஒன்றும் ஆகாது. நான் அப்படி தான் நினைக்கிறேன்.
நீதிபதி வந்து பல கேள்விகள் வந்து எழுப்பியிருந்தாரு அந்த இதுல. என்னன்னா, விஜய் மேல ஏன் வந்து இன்னும் நீங்க நடவடிக்கை எடுக்காம இருக்கீங்க, எதனால அவர் மேல நடவடிக்கை எடுக்கல அப்படின்ற மாதிரி பல கேள்விகள் எழுப்பப்பட்டது. இதுக்கு அடுத்து வந்து விஜய் மேல வந்து நடவடிக்கை எடுப்பாங்களா? அவரை கைது செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்?
நியாயமாக கைது பண்ணியிருக்கணும், பொறுப்பு அவர் தான் எடுத்துக்கணுமா? இது இந்த ஒரு சின்ன கேள்வி ஒன்று, இந்த 1000 கேள்விக்கு பதில் அவர் சொல்லலாம். சேலத்துக்கு போக வேண்டியதை கேன்சல் பண்ணிட்டு என்னத்துக்கு கரூருக்கு வந்து என்ன காரணத்துக்காக வந்தார்? அது செந்தில் பாலாஜி அங்கே ஒரு பெரிய முப்பெரும் விழான்னு ஒன்று நடத்தி லட்சக்கணக்கில் மக்களை கூட்டி காட்டி பெரிய ஆர்ப்பாட்டமான விழா. அந்த விழாவை விட எனது பெருசாக இருக்கணும், நான் உன்னை விட கெத்து, உன்னை விட பெரிய ஆளுன்னு காட்டுற இந்த திமிருக்காக நீ அங்கே போட்ட மீட்டிங் மாட்டிக்கிட்டேன். முன்ன பகடக்காயாக வந்து RSS பயன்படுத்திச்சுங்கிறது இந்த இதில் வந்திருக்கிற உண்மை என்னன்னா, உன்னை அறியாமல் உனக்குள்ளார ஒரு அகம்பாவம் ஏற்பட்டு உலகத்திலே நான் தான் பெரிய ஆள், அவதார புருஷங்கிற மாதிரி உன்னை ஐயா உருவப்படுத்திக்கிட்டு செந்தில் பாலாஜியை தூக்கி அடிக்கிற பாருங்கிற திமிரில் வந்த நீ உன்னுடைய இந்த திமிரை பயன்படுத்திட்டு RSS ஒரு விளையாட்டை விளையாடிடுச்சு. இதுதான் நடந்தது. அதுக்கு நீ விலை கொடுக்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் உன்னை அவங்க கைவிட மாட்டாங்க, காப்பாற்றுவாங்கன்னு நான் நம்புகிறேன். பார்க்கலாம். தீர்ப்புகள் வந்து விஜய் ஏன் கைது செய்யலைங்கிற கேள்வி நான் எல்லாருமே கேட்குறாங்க. நம்ம வந்து அந்த புஷ்பாங்கிற படத்தை தான் திருப்பி திருப்பி சொல்ல வேண்டியது. பல பல சம்பவங்கள் நடந்திருக்குமா. இப்போ புஷ்பா படம், அந்த தெலுங்கு படத்தில் ஒரு 10 பேர் 15 பேர் யாரோ இறந்தாங்க.
அல்லு அர்ஜுன்.
அந்த அல்லு அர்ஜுன் உடனே கைது பண்ணிட்டாங்க. அங்கே யாரும் ஒன்றும் கேள்வி கேட்கல. எந்த ஊடகமும் வந்து ஏன் கைது பண்ண அது என்ன கேட்கல, உடனே கைது பண்ணிட்டாங்க. என்ன நாடு என்ன ஆகிப்போச்சு?
அடுத்தது பார்த்தீங்கன்னா பெங்களூரில் கிரிக்கெட்டு இது அந்த விழாவில் இறந்தாங்க. கிரிக்கெட் பிளேயர்ஸு, கிரிக்கெட் நிர்வாகிகள் அத்தனை பற்றி உள்ள தள்ளிட்டாங்க. அங்கே யாரும் வந்து கவர்மெண்ட்டு செய்தது தவறாக, கவர்மெண்ட் செய்தது இதாங்கிற அந்த கேள்வியெல்லாம் வரல. இவ்வளோ கேள்வி யார் கேட்குறது? ஊடகங்கள் வந்து உங்கள் அவருக்கு கொடுத்த சப்போர்ட்னால தான் இந்த மாதிரியான கேள்விகள்லாம் வந்துக்கிட்டு இருக்குது. நீதிமன்றம் கரெக்டாக தாங்க. நான் அன்னைக்கே சொன்னேன், பொறுப்பெடுத்துக்கிட்டு அவரே போய் போலீஸில் சரண்டர் ஆகிருக்கு. இதுக்கு நான் பொறுப்பெடுத்துக்கிறேன், இதுக்கு நான் வந்து பிராயச்சித்தம் பண்ணுவேன்னு அவர் சொல்லியிருக்கணும். ஒரு தலைவனாக இருந்தால் சொல்லியிருப்பார். திணிக்கப்பட்ட தலைவர், தலைமை பதவி அவர் மேலே திணிக்கப்பட்டுச்சு. அவருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்புறம் அவர் கொடுத்த அந்த விளக்கம் ஒன்று கொடுத்தாரு, ஊரே பார்த்து சிரிச்சது ஒன்று. எவ்வளோ இம்மெச்சூரிட்டி, எவ்வளோ அறியாமை, முதிர்ச்சி இல்லாத ஒரு அரியா பையனை விட ஒரு சின்ன பிள்ளைத்தனமான ஒரு பேட்டியை கொடுக்குற முதல்வர் அவர்களே மன்னித்து விடுங்கள். அது அந்த சீமான் தான் சொன்னார். சினிமாவில் தான் கிளைமாக்ஸ்லாம் கட்டுவாங்க, அவர்களையெல்லாம் விட்டு விடுங்கள், என்ன வேண்டுமானா என்ன வேண்டுமானா செய்து அந்த டைலாக் பேசியிருக்காரு அப்படின்னு. இன்னும் சினிமாவில இருந்து வெளியே வரல அவருக்கு. இதெல்லாம் சொன்னால் சினிமாவில் எடுபடும், சினிமா பார்க்குறோம் காசு கொடுத்துட்டு விசில் அடிச்சுட்டு போயிடுவான். இது அரசியல் வாழ்க்கையில் அதே அந்த டைலாக்லாம் ஓஹோ இது வருமா? இவர் என்னமோ அவருக்கு எழுதி கொடுத்த ஆள் சினிமாவுக்கு வசனம் எழுதணும்னு இருந்திருப்பான். இந்த டைலாக் சொன்னாக்க எல்லாம் ஸ்டாலின் மேலே பாருங்க. ஸ்டாலின் இதுக்காக ரியாக்ட் பண்ணவே இல்லைப்பா, அரசாங்கம் இங்கே ரியாக்ட் பண்ணவே இல்லை. ஆனால் கேள்வி இருக்குது, ஒரு 41 பேர் உயிர்கள் போயிருக்குது, காரணமானவர்களெல்லாம் கைது பண்ணணும். அந்த ஆனால் அவங்கெல்லாம் எல்லாம் தலைவர் விஜய் ஒருத்தர் தான் இருக்கார். அந்த சம்மந்தப்பட்ட அந்த நிர்மல் குமார், பூச்சியாக இருந்து எல்லாம் எங்கள் தலைமுறை ஆகிட்டாங்க, கிடைக்கல.
புசியானந்த் எல்லாருமே தலைமறைவா இருக்காங்க.
கிடைச்சா தான் பிடிக்க முடியும். ஆக அவங்கள தேடணும். இப்போ வந்து நீதிமன்றம் க்ளீன் சீட்டு கொடுத்துடுச்சு. ஏன் கைது பண்ணல நீதிமன்றமே கேட்குது. அதனால் இப்போ வந்து அரசாங்கம் கைது பண்ணி ஆகணும். இவங்க ரெண்டு பேர்த்துக்கு முன்ஜாமீன் கொடுக்க முடியாது நடிச்சு, முன்ஜாமீன் வழங்க முடியாத குற்றமாக பண்ணிடுச்சு. உச்ச நீதிமன்றத்துக்கு போய் அவங்க குவாஷ் பண்ணிட்டு வர்ற வரல அவங்க தலைமறைவாக இருப்பாங்கங்கிறது இப்போ இருக்கிற சூழ்நிலையை வச்சு பார்த்தா அப்படித்தான் இருக்கு.
இப்போ புசியானந்தும் இருக்கட்டும், இல்லை நிர்மல்குமார் அவர்களாக இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேருமே வந்து தலைமறைவா இருக்கிறது காவல்துறைக்கு தெரியுமா, அவங்க எங்க இருக்காங்க அப்படின்றது?
இந்த காலத்தில் அது ஒரு பெரிய விஷயமே இல்லைம்மா. தலைமறைவாகணும்னா நீங்கள் உங்கள் ஆதார் கார்டை வச்சே கண்டுபிடிக்கலாங்கிறாங்க. அதுதான் ஒரு என்ன சொல்கிறாங்கன்னா, ஆதார் கார்டில் வந்து சில விஷயங்கள் இருக்குது. You can be traced with Aadhaar கார்டுங்கிறாங்க. பெரிய கஷ்டமே இல்லைம்மா. ஒரு செல்ஃபோன் வச்சுருக்கீங்க, நீ சிம் கார்டெல்லாம் எடுத்து மாற்றி எடுத்துகிட்டு போகலாம், ட்ரேஸ் பண்ணிவிடும். சொன்னீங்கன்னா அது அந்த எங்கே இருக்கிற எந்த அட்ரஸுங்கிறது துல்லியமாக சொல்லி மேப்போட கொடுத்துரும். அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அப்படி தேடி பிடிக்க வேண்டிய அளவுக்கு என்ன இருக்குதுங்கிறது தான் கேள்வி. அப்படி ஒன்றும் தேடப்படுகிற குற்றவாளிகள் இல்லை. இது அரசியல் ரீதியான இது கிரிமினலாக இருந்தால் பரவாயில்ல, இது பொலிட்டிக்கல் கிரைம், இதில் அவ்வளோ இது தேவையில்லை. ஆனால் பிடிக்கணும்னு நினச்சா அடுத்த நிமிஷம் பிடிச்சிருவாங்க. பிடிச்சா அது அது இது சட்டவிரோதமாக பிடிச்சான்னு அது எல்லாம் இது பண்ணுவாங்க. அது மாதிரி தான் ஸ்டாலினுடைய போக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவர் ரொம்ப அமைதியாக இருக்கார்.
ஆக்ஷன் எடுத்தாருன்னா அதுக்கப்புறம் மீள முடியாத அளவுக்கு பயங்கரமான ஆக்ஷன் எடுத்துறாரு. அதே தான் இப்போ நடக்கும். இஷ்டத்துக்கு பேசிவிட்டார் தம்பி, பாவம் சொல்லி கொடுத்தாலும் சொல்லிவிட்டாரு. என்ன பண்ண போறாரு? ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவரை காப்பாற்றுங்க, விஜயை தான் காப்பாற்றணும். நீங்கள் இந்த RSS குரூப்பில் மாட்டிக்கிட்டு அவர் முழிச்சுக்கிட்டு இருக்காரு. அவர் விரும்பாத அரசியலுக்கு அவர் வந்திருக்காரு. பேச விரும்பாத பல விஷயங்களை அவரை வச்சு பேச வச்சாங்க. இன்றைக்கி அவரை பயன்படுத்தி ஒரு படுகொலையும் நடந்துருச்சு. இன்றைக்கி அதை நடத்திட்டு அந்த ஆளுங்கெல்லாம் ஓடிட்டானுங்க. இவரை பணைய கைதியாக மாட்டி விட்டாங்க. அதுதான் நடந்தது. சுருக்கமாக சொல்லணும்னா இதுதான் நடந்தது.
அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் வந்து விஜயை கைது செய்யப்பட வேண்டிய சூழ்நிலை வந்தால் கண்டிப்பா வந்து கைது செய்யப்படுவார் அப்படின்ற மாதிரியும் அவர் சொல்லியிருக்காரு. ஒருவேளை விஜய் வந்து கைது பண்ணிட்டா அப்படின்னா கலவரம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குன்னு சொல்லப்படுது.
நீங்கள் வந்து மக்கள் எழுச்சியெல்லாம் எல்லாத்துக்கும் வந்துடாது, எல்லாத்துக்கும் வந்துடாது. தலைவர்களை கைது இது விஜய் கைது பண்ணி பாருங்களேன், என்ன ஆயிடுதுன்னு பாருங்களேன். ஆனால் ஒன்றை மாத்திரம் ஞாபகம் வச்சுங்க, இதுக்கு பின்னாடி பிஜேபி RSSும் இருக்காங்க. ஆபத்தானவர்கள். எதுக்கு வேணால் எதை வேணாலும் பண்ணுவாங்க, மாட்டி பண்ணிட்டு போயிடுவாங்க. ஒரு கோத்ரா ரயில் எரிப்பு, பெஸ்ட் பேக்கரி, இதெல்லாம் இங்கே நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எல்லாம் எதை வேணாலும். மணிப்பூரில் என்ன நடக்கலை? இப்போ காவல்துறை அதிகாரிகள் நிர்வாணமாக பிடிச்சி எடுத்துக்கிட்டு வந்தாங்க பெண்களை. அவங்க ஆட்சி இன்னைக்கு ஒன்றும் கேட்கறதுக்கு யாருமே இல்லையே. என்ன வேணாலும் பண்ணுவாங்க. அதை மைண்டை வச்சுக்கிட்டு தான் இப்போ இன்றைக்கி தமிழக அரசு கொஞ்சம் நிதானமாக போட்டு அவங்கள எடுக்க வேண்டிய நடவடிக்கை எடுத்துருவாங்க. ஒன்று கரூரில் மாத்திரம் இந்த சம்பவம் நடக்கலையே. விக்கிரவாண்டியில் வந்து மயக்கடிச்சு விழுந்தாங்க, ஆம்புலன்ஸில் தூக்கிட்டு போனாங்க. கேள்விப்பட்ட அளவில் நாமக்கல்ல கூட யாரோ ஒருத்தர் இறந்து போயிட்டதா தகவல்.
ஆமா சார்.
இவர் எங்கேயுமே உங்கள் கட்சிக்காரர் எந்த பொறுப்பும் வேலை செய்யலையே. இவங்க கேட்ட லைட் ஹவுஸுக்கிட்ட வந்து கேட்டிருக்காங்க. முதல்ல அவங்க கேட்டாங்க, லைட் ஹவுஸுங்கிறது அமராவதி ஆற்று பாலம் இருக்கிறதுக்கு பக்கத்தில் இருக்குது. அது அங்கே போட்டிருந்தா அந்த ஆற்று பாலத்தில் வந்து எவ்வளோ பேர் செத்து போயிருப்பா தெரியுமில்ல. அங்கே தான் கேட்டாங்க அவங்க. போலீஸ் கொடுத்துருந்தா என்ன ஆயிருக்கும்? அதுக்கப்புறம் தான் இந்த இடத்த கொடுத்தாங்க. இதுவும் இவங்க போலீஸ் முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. அங்கே எனக்கு இங்கே தான் வேணும். ஏன்னா நெரிசலாக இருக்கிற இடத்த காட்டினா தான் அப்படியே ஜனம் அப்படியே மொச்சிக்கிட்டு இருக்க தேனி மாதிரி மொச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்ட முடியும், ஃபோட்டோவில் அப்படியெல்லாம் காட்ட முடியுங்கிறதுக்காக அந்த மாதிரி செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி போட்டாங்க. செயற்கையாக கூட கூட அதை தான் நீதிமன்றம் சொல்லுது, மேன்மேட் டிசாஸ்டர். இவராக இவங்க கட்சிக்காரர்களை உருவாக்குறது. இதில் வந்து அந்த கட்சிக்காரனை வந்து இந்த இடத்துல ஏன்டா போட்டா, முதல்ல விக்கிர வண்டியில் உனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, இத்தனை ஊர்லேயும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, நீ கேட்கணும் இல்லை.
ஏன் கேட்கல? ஒரு தலைவனுக்கு அது இப்படி நான் இப்படி இவ்வளோ கூட்டத்தில் நச்சுக்கோ, உன் மேலே செருப்பு வீசினாங்க. உடனே என்ன சொல்லிவிட்டேன், செந்தில் பாலாஜி பேசும்போது தான் செருப்பை வீசினான்னு கதை விட்டேன். வீடியோ வருது, ஒரு ஆள் மயக்கம் போட்டு கொடுத்துருக்காரு, பேச்சை நிறுத்திங்க, ஆள் மயக்கம் போட்டு கொடுத்துருக்காரு, நிறுத்துங்க நிறுத்துன்னு கத்துறாங்க. நீ பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்க. அப்புறம் தான் கோவத்தில் செருப்பை வீசுறாங்க. வீடியோ இன்னைக்கு இருக்குது. 10 நிமிஷத்தில் உன் பை வெளியே வந்துருச்சு. அதனால் இதை பொறுப்பெடுத்துக்கணுமா, பொறுப்பெடுத்துக்கணும். ஒரு கூட்டத்தில் கலவரம் நடக்குதுன்னாக்கா அந்த கட்சி பொறுப்பு எடுத்துக்கணும். இப்போ கிரிக்கெட்டு மேட்சில் அந்த இது வெற்றி விழா தான் அவங்க கொண்டாடினாங்க. அதில் வந்ததுக்கு அது அவங்க பொறுப்பெடுத்துக்கிட்டாங்க, எல்லாம் ஜெயிலுக்கு போயிட்டாங்க. அல்லு அர்ஜுன் உடனே ஜெயிலுக்கு போயிட்டார், நான் பொறுப்பெடுத்துக்கிறேன்னு போயிட்டார். நீ என்ன அதிசய பிறவி, நீ ஏன் போக மாட்டேங்கிற? இதுக்கு இத்தனை பேர் யார்? எச் ராஜா, அண்ணாமலை, எல்லாம் பாஜக கூட்டம்.
இல்ல விஜய் தான் சொல்லிட்டாரே சார், நான் வந்து வீட்டுல இருக்கேன், இல்லைன்னா வந்து ஆபீஸ்ல இருக்கேன், என்ன என்ன வேணா பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரே சொல்லி
அதைத்தான் சீமான் அழகாக சொன்னார். இது சினிமா இல்லைப்பா, என்ன என்ன பண்ணாலும் பண்ணுங்க, நான் அனுதாபம் தெரிவிக்காத. ஏன் அங்கேருந்து ஓடினேன்? அங்கேருந்து ஓடினேன், அது ஓடினது ரைட்டு, நான் இல்லைன்னு சொல்லலை. ஏன்னா அந்த அங்கே அப்போ இருக்கிற க்ரௌடு என்ன பண்ணுன்னு சொல்ல முடியாது.
அவர் அங்க இருந்ததா இன்னும் கூட்டம் நெரிசல் அதிகம் தான் ஆயிருக்கும்.
இவரை கொண்டுட்டு இருப்பாங்க. அந்த நேரத்தில் அவர் ஒருவேளை அங்கே போயிருந்தாருன்னா ஒரு 50 பேர் வந்து தலைவா தலைவான்னு இருப்பான். சொந்தக்காரன் இருக்கான்ல, அவன் எவ்வளோ ஆத்திரத்தில் இருந்திருப்பான். அந்த கூட்டத்திலே 2 பேரும் செருப்படுத்த வீசி விட்டாங்க. அது அங்கே போயிருந்தாக்க அடித்து கொண்டு இருப்பாங்க. அதனால் அவர் அந்த இடத்த விட்டு வந்தது நியாயம். ஆனால் இந்த டயலாக் தான் பெரிய அனுதாபத்தை கிரியேட் பண்ணதா நினச்சிக்கிட்டு தனக்கு தானே சொந்த காசில் சூன்யம் வச்சுக்கிட்டார். எழுதி கொடுத்தா படிச்சு விட்டார். அதுதான் இப்போ பெரிய கிண்டலுக்கு ஆளாக இருக்கிறது தான். ஒரு வார்த்தை அனுதாபம் தெரிவிச்சு, இறந்தவர்களுக்கு நான் பொறுப்பெடுத்துக் கொள்ளுகிறேன், அவர்களுக்கு அவர்களோட வாழ்வுக்கு நான் ஏதாவது செய்வேன், ஏதாவது ஒரு வார்த்தை. ஒன்றுமே சொல்லாமல் எனக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லைங்கிற மாதிரி பேசுகிறார். அப்போ அந்த வந்த கூட்டமெல்லாம் வேற யாரோ பார்க்க வந்து உங்கள்கிட்ட வந்து மாட்டேங்கிச்சா? பொறுப்பெடுக்கணும். அந்த பொறுப்பை எடுத்துக்கிட்டு ஒரு ஷோவாவது பண்ணிருக்கணும். அதை விட்டுட்டு இந்த பழியெல்லாம் ஸ்டாலின் மேலே போட்டுடலான்னு. ஆர்எஸ்எஸோட வழக்கமே அதுதானம்மா. கோட்ஸே என்ன பண்ணான்? காந்தியை கொல்லும்போது தான் கையில் இஸ்மாயில்னு பச்சை குத்திக்கிட்டான். ஆர்எஸ்எஸ் நினச்சது என்ன? காந்தியை கொன்ன உடனே கூட்டம் வந்து கோட்ஸை அடித்து கொன்னுடுவாங்க. கொன்னுட்டாக்கா கொன்னதுக்கு அப்புறம் பார்த்தாக்கா கையில் இஸ்மாயில் இருக்கு, முஸ்லீம் அப்படின்னு சொல்லி ஒரு முஸ்லீம் தான் பண்ணான்னு சொல்லிட்டு இந்து முஸ்லீம் கலவரத்தை உண்டாக்கி பெரிய இதை பண்ணுங்கிறது அவங்க பிளான்.
பிளானில் மண் விழுந்தது. சுட்ட உடனே அவன் அப்படி நிற்கிறான், யாரோ கொல்ல வருவாங்கன்னு பார்த்தா பக்கத்தில் இருந்த ஒரு போலீஸ் ஆஃபீஸர் டேய் குட்றா அப்படின்னாரு. அவங்க துப்பாக்கி கொடுத்துட்டா பிடிச்சிட்டாங்க, உயிரோட பிடிச்சிட்டாங்க, மாட்டிக்கிச்சு. அப்போ தான் பார்த்தா இஸ்மாயில் பச்சை குத்திருந்தாங்க. அவங்க பிளான் அப்போ தான் தெரிஞ்சுது. இந்த பிளானை 1948லேருந்தே பண்ணியிருக்காங்க. புல்வாமா தாக்குதல் நடத்தி ஒரு தேர்தலை வெற்றி அடைஞ்சிட்டாங்க. ஒரு பெரிய பிரச்சனை பெருசாக வர்றதுக்கு முன்னாடி அர்னாப் கோஸ்வாமி அதில் தான் மாட்டினார். மாட்டினதுக்கு பிறகு அதுக்கப்புறம் பகல்காம் மொத்தம் பண்ணாங்க. ராகுல் காந்தி அதை ஒரு வழி பண்ணிட்டார். என்னாச்சு, பேக் ஃபயர் ஆகிடுச்சு. பகல்காமில் வந்து கடைசியில் இந்தியா தான் தீவிரவாத நாடுங்கிற மாதிரி எல்லாம் திரும்பி போச்சு. பீகார் எலெக்ஷனில் அதை பயன்படுத்த முடியாமல் போயிடுச்சு. அப்போவே எதிர்பார்த்தா தான். இப்போ தமிழ்நாடு எலெக்ஷன் வருது. இது முதல், இந்த சம்பவம் வந்து முதல் சம்பவம். தமிழ்நாடு அரசாங்கம் இன்னும் எதிர்பார்க்கணும். தேர்தல் நெருங்க நெருங்க இது இன்னும் நிறையா வரும், இன்னும் நிறையா வரும். இப்போ தீபாவளி வருது, இதில் ஒரு கலவரத்தை உண்டாக்கலாம், வரிசையாக உண்டாக்கலாம், ஒரு ஜாதி கலவரத்தை உண்டாக்கலாம், ஒரு பெரிய தலைவர் சாகலாம். இவ்வளவும் அவங்க செய்வாங்க. அவங்களுடைய அவங்க ஆர்எஸ்எஸ்னுடைய இதை எடுத்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அதனால் இது வந்து முதல் சம்பவம் தான். தமிழ்நாடு அரசாங்கம் விழிப்போட இருக்கணும். தேர்தல் நெருங்க நெருங்க இது மாதிரி பல சம்பவங்கள் நடக்கும், பல கலவரங்கள் நடக்கும். நான் முதல்லயே சொல்லியிருக்கேன், உங்கள் சேனல்லையே சொல்லியிருக்கேன். அது ஆக தேர்தல் நெருங்கி அடித்து இந்த மாதிரி சம்பவங்கள் இனிமேல் அடிக்கடி நடக்கும். விஜய் போன்றவர்களாம் ஜாக்கிரதையாக இருக்கணும், ஜாக்கிரதையாக இருக்கணும். அவ்வளோதான் நம்ம சொல்ல முடியும்.
ஆதவ் அர்ஜுனா வந்து எக்ஸ்தலத்துல போட்ட ஒரு பதிவு வந்து ஒரு மிகப்பெரிய சர்ச்சையை உருவாச்சு. போட்ட உடனே வந்து அவர் டெலிட்டும் பண்ணிட்டாரு. ஸோ இந்த ஒரு கேள்வியும் வந்து நீதிபதி எழுப்பியிருந்தாங்க, அவர் மேல ஏன் இன்னும் நடவடிக்கை எடுக்கலன்னு. அவர் வந்து டெல்லிக்கு போயிருந்தாரு.
அந்த
டெல்லிக்கு போயிட்டு இப்போ வந்து உத்தரகாண்டுக்கு போயிருக்காரு. அங்க பிரஸ் மீட் கேட்டப்போ அவர் என்ன சொன்னாருன்னா, ஃபோன் பேசிட்டே தான் வந்திருந்தாரு. அவர் சொன்ன விஷயம், உண்மை வந்து எப்பவுமே வெல்லும், உண்மை வந்து வெளியே வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவரை வந்து இப்போ உடனடியா கைது செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்குமா?
அதான் அவங்க முன்ஜாமீன் அவங்க கேட்டிருக்காங்க, கொடுக்கலன்னும் போது கைது செய்யுங்கன்னு தான் அர்த்தம். கைது செய்யுங்கன்னு கோர்ட் சொல்லிடுச்சு, தீர்ப்பு கொடுத்த மாதிரி தான் அர்த்தம். விஜய்க்கு அதே தான், ஏன் கைது செய்யவில்லைன்னு கேட்குறாங்க. ஆக கோர்ட்டே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குது. இவர் கொஞ்சம் நிதானமாக பண்ணுவார், அது கொஞ்சம் சாமர்த்தியமாக. ஏன்னா ஒரு கலவரத்தை இதை வச்சு ஒரு கலவரத்தை உண்டாக்கலாங்கிறது கூட அவங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கும். கண்டிப்பாக பண்ணுவாங்க. பண்ண மாட்டாங்கன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அர்த்தம் இல்லை. கண்டிப்பாக ஒரு கலவரத்தை உண்டாக்குவாங்க, இன்னொரு கலவரத்துக்கு ரெடி ஆகும். அதனால தான் தமிழக அரசு ஜாக்கிரதையாக அதை டீல் பண்ணுறாங்க உடனே. ஏன்னா பிளான் இருக்குது. இப்போ ஜெயலலிதா விஷயத்தில் வந்து பழி வாங்கணுங்கிறதுக்காக இது பண்ணாங்க. ஜெயலலிதா எகெயின்ஸ்டாக பாஜக பண்ணிச்சது, குற்றவாளின்னு இது இது பண்ணிச்சு. பட் இங்கே வந்து இன்னொரு அரசாங்கத்தை கவுத்துறதுக்காக இவங்க வந்து வேற ஒரு ஆளை தயார் பண்ணி இது பண்ணுறாங்க. அங்கே நேரடியாக ஜெயலலிதாவுக்கும் ஒன்றிய அரசுக்கும் மத்தியில் நடந்த மோடிக்கும் நடந்த தகராறு, மோடியா லேடியான்னு கேட்டுச்சு. அதுக்கு பிறகு தான் அது மாட்டிட்டு முடிச்சுது. அப்போ அந்த மாதிரி உண்டு இல்லைன்னு பண்ணி முடிச்சு கட்டிவிட்டாங்க. இந்த இடத்துல என்னன்னா, ஸ்டாலின்கிட்ட சண்டை போடுறதுக்கு ஒன்றுமே இல்லை. அவர் வந்து உங்களை வந்து உங்கள் சட்ட ரீதியாகவே அவர் உங்களை எதிர்த்துக்கிட்டு வர்றாரு. ஒவ்வொரு இடத்துலையும் வந்து சட்ட ரீதியாக பண்ணிக்கிட்டே வர்றாரு, டம்மி ஆகிட்டே வர்றாரு. ஜிஎஸ்டியை வந்து குறைக்க சொல்லி சொன்னார். இப்போ என்னாச்சு? அவர் அன்றைக்கி சொன்னார், நிறைவேற்றினியான்னு கேட்டுக்கிட்டு பெரிய ரகலை பண்ணாங்க. இப்போ அவங்களே எடுத்து இது பண்ணிட்டாங்க. ஸ்டாலினுக்கு கிடைச்ச வெற்றி தானே அது. மாதிரி ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா சட்ட ரீதியாக அணுகி அவங்களே மாட்டி விட்டுறாங்க. ஒரு நிரந்தர தீர்வை வாங்கிடுறாரு. அது மாதிரி இதில் ஏதாவது பண்ணுவார். இப்போ நீதிமன்றம் ஓப்பன் செய்ய க்ளீன் சிட்டு கொடுத்துருச்சு, கைது பண்ணுங்க அப்படின்னு நினச்சி அந்த அடிப்படையில் பண்ணலாம். அதே சமயத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும். மீண்டும் இதை காரணம் காட்டி ஒரு பெரிய கலவரத்துக்கு அவங்க தயாராக இருக்காங்க. ஏன்னா நீங்களாம் அதானே கேட்குறீங்க, கலவரம் வராதா கலவரம் வராதான்னு நீங்கள் கேட்டு உசுப்பி விட்டுக்கிட்டு இருக்கீங்க ஒரு பக்கம். அதனால் இதெல்லாம் இருக்குது. மீடியாக்கள் வந்து இப்படி தான் சீமானை வந்து தூக்கு தூக்குன்னு தூக்கி விட்டீங்க. இன்றைக்கி அவர் அம்போடு தெருவில் விட்டீங்க. விஜயகாந்த் அப்படி தான் தூக்கு தூக்குன்னு தூக்கி விட்டீங்க. இன்றைக்கி அவரை காணாமல் போட்டார். அந்த ஆஃபீஸ் இருக்குது, கேப்டன் ஆலயம்னு போட்ட ஒரு ஆஃபீஸ் இருக்குது கோயம்பேட்டில். ஈ காக்கா இருக்கிறது, பார்க்கறதுக்கு ஒரு ஆளையும் காணும். எந்த கட்சி ஆஃபீஸாவது அப்படி இருக்குதா? ஒரு ரெண்டு தொண்டை போய் ஏதாவது நின்று பொறிக்கடையாக வித்துட்டுருவோம். ஒரு கட்சி ஆஃபீஸ்னால் முன்னாடி டீ கடை கீ கடைகளாக இருக்குது, அங்கே போய் பாருங்கள், ஒன்றுமே இருக்காது. பார்க் ஒன்று இருக்குது, அழகான பார்க்கு, போன திறந்து விட்டாங்க. அந்த பார்க்கில் ஃபுல்லாக உட்காந்துருக்காங்க. உன் ஆஃபீஸ் பக்கம் ஈ காக்கா என்ன, அவ்வளோதான். எந்த அளவுக்கு அவர் அந்த சமயத்தில் நீங்கள் ரகலை பண்ணீங்க? கடற்கரையில் அவரை நினைவு சின்னம் வேண்டும் அப்படின்னீங்க. அவங்க ஆஃபீஸுக்கு ஒருத்தனும் வரல, நினைவு சின்னத்தை வச்சு என்ன பண்ணுறது? அவ்வளோதான் அவருடைய செல்வாக்கு முடிஞ்சு போச்சு. இன்றைக்கி விஜயை வச்சு அவங்க வந்து ஒரு அரசியல் பண்ணுறாங்கங்கிறது புரிஞ்சு போச்சு. இந்த இதுக்கு காரணம் என்னங்கிறது தெரிஞ்சு போச்சு. இப்போ கைது பண்ணாங்க, இதை காரணமாக வச்சு அடுத்த கலவரத்தை அவங்க தயார் பண்ணுவாங்கங்கிறது நம்ம எதிர்பார்க்குறோம். எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். நீங்கள் வேணும்னு கேட்குறீங்க, அரசாங்கத்துக்கு பயமா நடுக்கமா அப்படின்னு. பயம் நடுக்கம் இல்லை, எச்சரிக்கை உணர்வு, பொதுமக்களை காக்கணுங்கிற பொறுப்புணர்வு. இதனுடைய பின்னணியில் இப்போ ஏற்பட்ட சதி கூட்டம் இருக்குதுங்கிறது தெரிஞ்சதுனால ரொம்ப எச்சரிக்கையாக தமிழ்நாடு அரசாங்கம் அதை அணுகுதுங்கிறது தான் அது உண்மை. ஏன் கைது செய்யவில்லை? நீதிமன்றம் கேட்டுடுச்சு. இந்த இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு என்னென்னலாம் நடக்குதுங்கிறத உளவுத்துறையினுடைய இதெல்லாம் வச்சு வெரிஃபை பண்ணிக்கிட்டு அதுக்கு பிறகு தான் கைது பண்ணணும். இல்லாட்டி போனால் இதை பயன்படுத்தி அவங்க ஒரு கலவரத்தை உண்டாக்குனாங்கன்னா ஆச்சரியப்பட முடியாது. அதை வச்சுட்டு அவங்க அரசியல் பண்ணுவாங்க. தேர்தல் நெருங்க நெருங்க நான் தான் சொல்கிறேனே, இது முதல்.
முதல்ல திட்டமாக இது பண்ணியிருக்காங்க, நிறைவேற்றிருக்காங்க வெற்றிகரமாக. 41 டெட் பாடி கிடைச்சிருச்சு, அவங்களுக்கு வேணுங்கிற டெட் பாடி கிடைச்சிருச்சு. பகல்காம் தாக்குதலில் 25 பேர், புல்வாமா தாக்குதலில் ஒரு 60 பேர். கரெக்டாக அந்த நம்பர் கிடைச்சிருச்சு அவங்களுக்கு. இதை வச்சுக்கிட்டு தேர்தல் ஆணையத்தை வச்சு ஞானேஷ்குமாரை வச்சு வேலை பண்ணலாங்கிறது அவங்களுடைய எதிர்பார்ப்பு. அதனால் அரசாங்கம் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்குது. இதை பயன்படுத்தி அடுத்த கலவரத்துக்கு அவங்க திட்டம் போடுறாங்கங்கிறது அரசாங்கத்துக்கு தெரியும். அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க நடவடிக்கை எடுப்பாங்க. அது வரலும் உங்கள் கமெண்ட்டை நீங்கள் அடிச்சுக்கிட்டு இருங்க. தமிழ்நாடு பயந்துருச்சு, ஸ்டாலின் பயந்துட்டார், நடுங்கிட்டார் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கு. தப்பு இல்லை, உங்கள் ஆசையை நீங்கள் தீர்த்துங்க.
விஜய்க்கு ஆல்ரெடி வந்து ஒய் பிரிவு பாதுகாப்பு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ இந்த 41 பேர் வந்து இறந்ததுனால வந்து Y+ பிரிவோ இல்லை Z பிரிவோ வந்து பரிந்துரை பண்றாங்க அந்த பாதுகாப்புக்காக. இது எந்த அளவுக்கு செயல்பாடுன்னு நினைக்கிறீங்க?
பாதுகாப்பு அதிகமாக மக்களை விட்டு வெளியே போயிருக்கீங்க, அதுக்கப்புறம் நீங்கள் எங்கே போவீங்க? இந்த பாதுகாப்பே வந்து எந்த பாதுகாப்பு நீங்கள் அதிகமாக கொடுங்க, தப்பு இல்லை. அந்த ஒரு உயிரை காப்பாற்றுறது இருந்த அக்கறை வந்து 41 பேர் சாகும்போது இல்லையே உங்களுக்கு, அந்த கட்சிக்கு இல்லையே. அதெல்லாம் வேற கேள்வி. அவர் உயிருக்கு ஆபத்துங்கிறது இப்போ இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ன அர்த்தம்? ஆக அடுத்த கலவரத்துக்கு ஸ்டெப் எடுத்துட்டாங்க பார்த்தீங்கன்னா, அவர் உயிருக்கு ஆபத்து அப்படிங்கிற ஒரு இதை, உயிருக்கு ஆபத்துங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. கண்டிப்பாக அந்த 41 பேரத்தில் யாராவது ஒருத்தர் பழி வாங்குவாங்க, பழி வாங்குறதுக்கு வரத்தான் செய்வாங்க.
ஆல்ரெடி அவருடைய வீட்டில் வந்து மனநல பாதிக்கப்பட்டவர் வந்து ஒருத்தர் தங்கிட்டு இருந்தாருன்னு சொல்லிட்டு ஒரு செய்திகளும் வந்து சமீபத்துல வெளியே வந்தது. ஸோ இதனால காரணம் வச்சு அவருக்கு வந்து
மனநலம் பாதிக்கப்பட்டு தங்கியிருக்காருன்னு சொல்றீங்களா, இல்லை இவரையே சொன்னீங்களா?
இல்லை, அவர் வீட்டில் யாரோ ஒருத்தவங்க வந்து வந்திருந்தாங்க.
இல்லை ஒருவேளை அவரே மனநலம் பாதிக்கப்பட்டிருக்காரோ என்னமோன்னு பார்த்தேன். உயிருக்கு ஆபத்து கண்டிப்பாக இருக்கத்தான் செய்யும். அபூர்வ சகோதரர் படத்தில் காட்டுவாங்க தெரியுமில்ல, ஏன் அந்த கார் ஆக்சிடென்ட் ஆகணும்னு சொல்ல வேண்டியதானே சார், இது அவங்க சின்ன வீட்டு கார் அப்படி. அப்போ தான் அந்த ஜனகராஜ் சொல்லுவார், யோ இதில் போனால் இன்னும் நிறையா விஷயம் வரும் போட்டிருக்கேன். அது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஏதோ ஒரு பின்னணி இருக்கும். இந்த சம்பவத்துக்கு அவர் உயிருக்கு நிச்சயமாக ஆபத்து வரும். அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தில் யாரோ ஒரு 2 பேர் கோபத்தில் இருப்பாங்க. அன்னைக்கே செருப்படுத்தி வீசியிருக்காங்க, மயக்கம் போட்டு விழுந்ததுக்கே செருப்படுத்தி வீசியிருக்காங்க, கொல்லப்பட்டதுக்கு யாரோ வரும். அதனால் அவர் பாதுகாப்பு கொடுக்கறதுல தவறு இல்லை. அதனால தான் அரசாங்க நடவடிக்கை எடுத்து உள்ளே போட்டால் அந்த பாதிக்கப்பட்டவர்களாக கலவரம் பண்ணாங்க அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு இன்னொரு கலவரத்தை உண்டாக்குறதுக்கு RSS தயாராக இருக்குதுங்கிறதையும் மனசில் வச்சுக்கிட்டு அரசாங்கம் செயல்படணும். இல்லாட்டி போனால் கரூரில் அடுத்த நரபலி நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. RSS அதை பண்ணிவிட்டு ஆட்சி மேலே பழி போகிறதுக்கு வாய்ப்புகள்
கடைசியா ஒரு கேள்வி சார். நீதிபதி செந்தில்குமார் அவர்கள் வந்து திமுகவுக்கு ஆதரவா வந்து தீர்ப்பு சொல்லியிருக்காரு. ஏன்னா வந்து இதற்கு முன்னாடி வந்து செந்தில்குமார் அவர்கள் திமுகவுக்கு வந்து முன்னாள் வழக்கறிஞராக அவர் இருந்திருக்காரு. அதனால இதுக்கு வந்து திமுகவுக்கு ஆதரவா தான் அவர் வந்து தீர்ப்பு சொல்வாரு. இதுக்கு அடுத்து இந்த மாதிரிதான் போகும் அப்படின்னு மாதிரி பல குற்றச்சாட்டுகள் வந்து எழுப்பப்படுது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இருக்கலாம். இப்போ மோடிக்கு ஆதரவாக பல ஜட்ஜஸ் இருக்கிற மாதிரி இவங்களுக்கு ஆதரவாக பல ஜட்ஜஸ் இருப்பாங்க.
அதை இந்த வழக்கு போட்ட வழக்கறிஞர் RSS சேர்ந்தவர் தானே வந்திருக்காரு. நிர்மல்குமார் இணை செயலாளராக இருக்கார். விஜய் கைகோல் RSSகாரர். RSSகாரர்களால் உருவாக்கப்பட்ட இதுக்கு திமுக சேர்ந்த ஜட்ஜி தான் தீர்ப்பு கொடுக்கணும். அதான் அப்போ தானே சரியாக வரும். அது இது சரின்னா அது சரி தானே. ஜெயலலிதாவை ஜெயிலில் போட்ட போது டிகுன்னா போட்டார். அடுத்தபடி குமாரசாமிங்கிற ஒரு ஜட்ஜி வந்து ஒன்றும் ஒரு குற்றமும் செய்யலைன்னு விசாரிக்காம ஒளி விட்டார். அந்த மன்னிப்பு கட்டிச்சு உடனே விட்டாங்க. மோடியா லேடியா அனுப்பிச்சு ஜெயிலில் போட்டுட்டாங்க, போட்டாங்க. அப்புறம் சரண்டர் ஆச்சு, உடனே சரி வெளியே விட்டுனாங்க, விட்டுட்டாங்க. அந்த குமாரசாமி எந்த விசாரணை விசாரிக்காமல் விட்டாங்கல்ல. அப்படித்தானே இருக்குது இது நீதிமன்றங்கள். அதையும் இருக்குதுல்ல. உனக்கு 10 ஜட்ஜு இருக்கானா, எனக்கு 10 ஜட்ஜு இருக்கான்னு அர்த்தம். எந்த ஆதாரத்தை வச்சுக்கிட்டு அவர் வந்து இது ஒரு அந்த கட்சியை சேர்ந்தவன்னு சொல்கிறாங்கிறத நீங்கள் சொல்லணும். செந்தில் பாலாஜி எந்த காரணமும் இல்லாமல் ஒரு வருஷம் ஜாமீன் கொடுக்காம இழுத்து அடித்தாங்களே, அத்தனை பேரும் பாஜக ஆட்களாக தானே இருந்தாங்க. கடைசி ஊரில் அவங்களால நிரூபிக்க முடியலையே. செந்தில் பாலாஜி ஒன்றும் பண்ண முடியலையே. மந்திரி பதவி வைக்கக்கூடாதுன்னு சொல்லி வேலையை வெளியே அமைச்சதை தவிர அவங்களால என்ன சாதிக்க முடிஞ்சது? மிரட்டுறாங்க, ஜாமீனா மந்திரி பதவியா? இது ஒரு அந்த ஜட்ஜ்மெண்ட்டை பார்த்தா எனக்கு சிரிப்பு வந்தது. என்ன கொலை வேணாலும் பண்ணிட்டு நான் இது இது ஓகே நான் பதவி விட்டு போகிறேன்னு சொன்னால் விட்டுருவீங்களா? அது மாதிரி தானே இருக்குது அந்த தீர்ப்பு. என்ன நியாயம்? அப்போ அவர் அந்த மந்திரி பதவி ராஜினாமா போட்டால் அவர் பண்ணது பூரா சரியாயிடுச்சுன்னு அர்த்தமா? ஆக மந்திரி பதவியை விட்டு வெளியே அனுப்பணுங்கிறதுக்காக நீ பொய்யா குற்றம் சாட்டினேங்கிறது அந்த அந்த கோர்ட்டு மாதிரியே வருது இல்லை. அது அப்படித்தானே இன்டர்பிரேட் பண்ணணும். அந்த அந்த மாதிரி நம்ம சந்தேகப்பட்டால் என்ன தப்பு அதில்? அவதி அவதியாக வந்து செந்தில் பாலாஜி மேலே வந்து பழிய போடுற, என்னத்துக்கா போடுற? நீ ஏன் இன்னைக்கு அந்த கூட்டத்துக்கு அந்த செந்தில் பாலாஜி அந்த அவ்வளோ பெரிய கூட்டம் நடத்துனதுக்கு பிறகு நீ ஏன் சேலத்துக்கு போக வேண்டிய கரூருக்கு ஏன் வந்த? இது மாதிரி ஒரு சம்பவம் நடத்தணும்னு பிளான் பண்ணிக்கிட்டு நீ வந்திருக்கங்கிறது தானே அதுக்கு இது இதெல்லாம் இருக்குதுல்ல. இதுக்கு வந்து சட்ட நிபுணராக இருக்கணுமா நம்ம? இப்போ அரியா குழந்தை கூட சொல்லிடும், எங்கேயோ போக வேண்டாம், உடனே அங்கே வந்து என்னத்துக்கு 10 ரூபா பாலாஜி 10 ரூபா பாலாஜி என்னத்துக்கு பாடுற? ப்ரொவோக் பண்ணுற, கலவரத்தை உண்டாக்குற, பிளான் பண்ணிட்டு வந்திருக்க, அதனால நீ குற்றவாளி. இதுக்கு வந்து ஒரு ஜட்ஜு வேணுமா, கோர்ட்டு வேணுமா? உலகமே சொல்றது நீ தான் குற்றவாளி. உடனே என்ன ரொம்ப யோக்கிய நாட்டம் பேசுகிற, என்னை கைது செய்ய, நான் வீட்டில் தான் இருக்கிறேன், வீட்டில் இருக்கேங்கிறது ஏன் அந்த பனையூரில் இருக்கிறத விட்டுட்டு என்னத்துக்கு இன்னொரு வீடு, ரகசிய வீடு எத்தனையோ வீடு வச்சிருக்க போட்டிருக்கு, பட்டினப்பாக்கத்தில் ஒரு வீடு வச்சிருக்கேன், புரியல, அங்கே போய் உக்காந்துருக்குற. மறுநாள் நீ ஆயுத பூஜை கொண்டாடுற, எந்த கவலையும் இல்லாமல், எந்த கூச்சமும் நாச்சமும் இல்லாமல் உனக்கு ஒரு கிறிஸ்தவனான நீ வந்து ஆயுத பூஜை கொண்டாடுற. ஆக மனசுல துளி கூட வந்து அந்த இறந்து போனவர்களை பற்றி துளி கூட உனக்கு அனுதாபம் இல்லை.
சாக பிறந்தவர்கள் சாகிறார்கள் அப்படிங்கிற மாதிரி பண்ணியிருக்கு. இதெல்லாம் கண்டுபிடிச்சு சொல்கிறதுக்கு ஒரு கோர்ட் வேணுமா? அதுக்கு ஒரு ஜட்ஜி வேணும். அந்த ஜட்ஜி மேலே உடனே நீ வந்து அவர் திமுக காரன்பா, இப்படி தானே ஸ்டாலின் மேலே தானே பழிய போட்டேன். உன் கட்சிக்காரன் பண்ண தப்புக்கு நீ ஸ்டாலின் மேலே பழிய போட்டேன், இப்போ ஜட்ஜி மேலே பழிய போடுற. ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடிச்சுன்னு மனுஷனை கடிக்கிறதுக்கு வந்திருக்குது. அவ்வளோதான் இருக்கு.
இந்த வழக்கு வந்து எந்த அளவுக்கு போகுது அப்படின்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் சார். நிறைய விஷயங்களை பகிர்ந்து மிக்க நன்றி.